வியாபாரம் பண்றீங்க.
ஆதாரத்தோட பேசுங்க.
அதுல நபி இல்ல, அவரு நபி இல்ல.
இப்னு மரியம். ம்?
ஆன்மாவை உயர்த்தினால் பூத உடல் எங்க?
பேசப்பட்டிருக்கிறதே தவிர அங்க வந்து தினமும் தொழுகும் பொழுது செய்கின்ற ஒரு துவாவை நாம் எடுத்து முன் வச்சோம்.
உடலும் இல்ல. ஈசா ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் வந்து இல்ல
தினமும் தொழுறாரு. இப்ப மகரிப் இஷா தொழுதுட்டு வந்துட்டீங்க.
ராஃபி இல்ல இஸ் இல்ல ஈசா
இஷாவுல நீங்க செஞ்ச அந்த துவாவை நான் முன் வச்சேன். இந்த துவாவுல நீங்க துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க, என்ன உயர்த்துவாயாகன்னு சொல்லிட்டு. அதுக்கு நீங்க என்ன அர்த்தம் எடுத்திருக்கிறீங்க?
உயர்த்துவாயாக அப்படின்னா
உங்களை வந்து ரஃபா பண்றது வந்து உடலோட ரஃபா பண்ணணும் அப்படின்னு நீங்க துவா செஞ்சுட்டு இருக்கீங்கன்னு அர்த்தமா?
அதாவது தமிழ்ல உயர்ந்தவர் அப்படின்னு சொன்னா
இல்ல, இப்ப நீங்க தமிழ் மொழி பேசுறது நீ
ஏங்க தமிழ் அரபில இருந்து தமிழ் மொழிபெயர்ப்பு இது.
எங்க வந்துட்டீங்க நீங்க? இப்ப ஒரு விஷயத்துல இது பாருங்க, இதை தெளிவுபடுத்துங்க.
இப்ப நான் உங்கள்ட்ட என்ன கேட்கிறேன்னா,
அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக நாம் எடுக்கும் பொழுது அவரை உயர்த்தினான்றது அவருடைய ஆன்மாவை உயர்த்தினான் மட்டும்தான் பேசப்பட்டிருக்கிறதே தவிர அங்க வந்து பூத உடல் தான் சொல்றோம்.
ஈஸ் இல்ல நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் is is ஆன்மாவை உயர்த்தினால் பூத உடல் எங்க?
காஷ்மீர்ல, ஸ்ரீநகர்ல, கானியார் வீதியில அவருடைய கபர் இருக்குது.
யாருக்குமே தெரியாம காஷ்மீருக்கு எதுக்கு கொண்டு வந்தாங்க?
நீங்க நெட் எடுங்க, நெட் எடுங்க, எல்லாமே எல்லாமே வெளி வந்துருச்சு உண்மைகள்.
அப்ப அப்ப காஷ்மீருக்கு வந்தாங்களா ஈசா நபி?
ஆமா, காஷ்மீருக்கு வந்தாங்க.
எதுக்கு வந்தாங்க?
அவங்களோட சமுதாயத்துக்கு தப்லீக் பண்றதுக்கு வந்திருக்கிறாங்க, தவா பண்ண வந்திருக்கிறாங்க.
காஷ்மீருக்கும் ஜோர்டானுக்கும் என்ன கனெக்ஷனுங்க? உங்களுக்கு விளங்குறீங்க?
அவர்கள் எதற்காக அனுப்பப்பட்டாங்க? இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு பார்க்கிறோம், சரிங்களா?
எத்தனை வயசுல வந்தாங்க? ஆ நீ டக்குனு அங்க போறீங்க, டக்குனு அங்க போறீங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறு எதுக்காக அனுப்பப்பட்டாங்க? அதான் கேள்வி கேட்டோம்னா அதுக்கு பதில் சொல்றேன் இல்லையா? நீங்க எந்த ஈசாவை பத்தி நீங்க யோசிச்சீங்களோ அது ஒரு பதில் வச்சுட்டேன்.
நான் என்ன கேட்கிறேன், எங்கேயுமே எந்த எந்த அதாவது எந்த என்ன என்ன டாபிக் க்ளோஸ் ஆச்சு?
ரஃபா சம்பந்தமாக உங்களுக்கு தெளிவான ஆதாரம் வச்சுட்டேன். அந்த டாபிக் க்ளோஸ் ஆயிடுச்சு. நீங்க தினமும் செஞ்சுக்கிட்டு இருக்க துவாவுல வந்து ஆன்மாவை
நீங்க ஆன்மாவை உயர்த்தினா பூத உடல் எங்க காஷ்மீர்ல இருக்குங்கிறீங்க. காஷ்மீர்ல இருக்கு என்ன ஆதாரம் இருக்கு? யார் கொண்டு வந்தா?
அதுதான் ஆதாரம். எவ்வளவு ஆதாரம் இருக்கு. அவர் தான் வந்தாரு, அவர் வந்து தப்லீக் பண்ணியிருக்காரு, வாழ்ந்திருக்காரு, நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்து இந்த இடத்துல வஃபாத்தாகி அவர் அங்க அடக்கம் செஞ்சிருக்கிறாங்க.
எந்த இது இருக்கு? நீங்களா ஒண்ணு அடிச்சு விடுறதாங்க. சரி சரி, அடக்கம் பண்ண விட்டு இருக்கட்டும். நான் என்ன கேட்கிறேன், இவர் யாரு?
செஞ்சு ம். இருங்க, அந்த அ- அப்பதான் அந்த தெளிவு வரும். இப்ப இது இப்னு மரியம்னா இவரோட தாயார் யாருன்னு சொல்லும் போது
இவர் யாருன்னா சொல்லவே மாட்டேங்கிற, கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டேங்கிற. இவர் யாருங்க?
அது சொல்லி அது முதல்ல இருந்தே சொல்லியாச்சு, மசீஹ் இப்னு மரியம்.
இவர் நபி இல்லை இல்ல, நபி இல்லை இல்ல, இவரு நபி இல்லை இல்ல, நபியா?
ம் திரும்பவும் அங்க போயிட்டீங்க நீங்க.
வேற எங்கெங்க போக?
ஓர் இப்ப இப்படியே எல்லா பக்கமும் உழப்பிக்கிட்டே இருந்தா ஒரு தீர்வு வர முடியாது
நபியா? ரெண்டுல ஏதாச்சும் ஏங்க, நான் இறுதி நபி யாரு சொல்லுங்க?
எல்லா பக்கமும் உழப்பிக்கிட்டே இருந்தா ஒரு தீர்வு முடியாது.
நான் என்ன கேட்கிறேன், கடைசி நான்
முதல் விஷயம், நமக்குள்ள பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்ன பிரச்சனை?
உங்களுக்கு நமக்குள்ள பெரிய பிரச்சனை என்ன, ஈசா இப்னு மரியம் இருக்கிறாங்க இல்லையா?
என்ன பிரச்சனை?
பனி இஸ்ராயலுக்கு அனுப்பப்பட்ட அந்த ஈசா இப்னு மரியம் அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம வாதம் வைக்கிறோம். சரிங்களா? அகமதியுடைய சம்பந்தமாக.
சரி,
இதுக்கு என்ன சான்று என்னன்னா, திருக்குர்ஆன்ல நம்ம சான்று வைக்கிறோம்.
இல்லை நீங்க திருக்குர்ஆன்ல இருந்து நான் அதை
இது ஒரு விஷயம். இது தெளிவு கிடைக்காம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போய் உழப்பவே முடியாது, பதில் கிடைக்காது.
சரி, நான் என்ன சொல்றேன், நீங்க அதை உழப்பு
ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோட இருக்கிறாங்க, வானத்துல இருக்காங்கன்னு நீங்க ஆதாரம் போடுங்க. இவருடைய இந்த வாதம், இந்த ஜமாத் மொத்தமும் முடிஞ்சு போச்சு.
இல்ல இல்ல, அதாவது
சரிங்களா? நம்ம ஒரே ஒரே ஒரு எல்லாமே பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இவர் நபியா, இப்னு மரியமா, இல்ல மஹதியா அப்படின்னு எதுவும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
நான் வந்து ஈசா ஈசா நபி
ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோட வானத்துல இந்த பூதரோடல இருக்கிறாருன்னு சொல்லி நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா டாபிக்கே முடிஞ்சு போச்சு.
அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாகவே இருக்கிற.
அதுதான் நான் உங்களுக்கு ஆதாரம் எடுத்து கொடுத்தேனே இல்லைங்களா?
நீங்க அந்த அரபி வார்த்தை குர்ஆன் வசனத்தை ஒரு தப்பான அர்த்தத்தை எடுத்துக்கிட்டு ஈசா நபி வந்து காஷ்மீர்ல அடங்கியிருக்கிறாங்க அப்படின்னா உலகத்து
சூரா அல் எடுங்க, சூரா அல் மாயிதா எடுங்க. நம்ம தப்பான அர்த்தம் எடுக்கல. நீங்க சொன்ன அர்த்தம் தான். உங்களுக்கு சொல்லும் பொழுது ரஃபான்றதுக்கு வந்து நீங்க வந்து உயர் உங்க கண்ணியம் உயர்வுன்றீங்க.
உலகத்துல உலகத்துல இஸ் இஸ்லாத்தை இஸ்லாத்தை ஓரளவுக்கு கொஞ்ச நஞ்ச தெரிஞ்சவங்க கூட யாருமே ஈசா நபி வந்து அவங்க வந்து காஷ்மீர்ல அடங்கியிருக்காங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ரஃபான்றதுக்கு நீங்க வந்து உடலோட தூக்கிட்டு போகணுன்றீங்க.
அதுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது.
தடயம் எல்லாம் ஆதாரங்களும் தடயங்களும் எல்லாமே நிரூபிக்கப்பட கொண்டிருக்கின்றது, நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது, நிரூபிச்சு காண்பிக்கப்பட்டும் செஞ்சாச்சு.
உயிரோடு அவர்கள் உயர்த்தப்பட்டார்கள் அப்படிங்கிறத தெளிவான கொள்கை, இஸ்லாமிய கொள்கை. ஏன்னா தெளிவான இஸ்லாமிய. இப்ப நான்
சரிங்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க? இவர் இறுதி நபி ரசூல்லா தானே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானே.
ஒரே ஒரே டாபிக்ல எங்க ஜமாத்துடைய சாப் வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோட வானத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா எங்க இது நான் உங்க கூட வந்துடுறேன்.
என்ன சார் சொல்லுங்க. ஏங்க அவங்க வானத்துல உயிரோடு இருக்கிறாங்க இல்லை, அந்த டாபிக்கை விடுங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்துல உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு நிரூபிச்சிருங்க.
நீங்க எந்த உம்மத்து சொல்லுங்க? நீங்க யாருடைய உம்மத்து?
ஒரு விஷயம், நீங்க தானே ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்னு சொன்னீங்க.
நீ என்ன நிலைப்பாடுல இருக்கிறீங்க?
நீங்க என்ன நிலைப்பாடுன்னு சொ கேட்க
நீ என்ன
நிலைப்பாடை
வரேன்.
நிலைப்பாடுல இருக்க? உங்க
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுறேன்,
உங்க நிலைப்பாடை
நிலைப்பாடை சொல்லுங்க.
நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லுறேன், கேட்டுக்கோங்க.
சொல்லுங்க.
அங்க என்ன சொல்றேன் அப்படின்னா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிருடன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அதுக்கு உங்க பேர் என்ன?
முகமது ரஃபீக்.
முகமது ரஃபீக் சாஹிப் வந்து எனக்கு நிரூபிச்சிட்டாரு அப்படின்னா நான் அவர் கூட வந்துடுறேன்.
ஈசா நபி
உயிருடன் வானத்துல இருக்கிறாருன்னு சொல்லி நீங்க நிரூபிச்சிட்டீங்கன்னா நான் உங்க கூட வந்துடுறேன். இந்த ஜமாத்துல நான் சேர்ந்துக்கிறேன்.
ஏங்க நீங்க ஒரு விஷயத்தை வந்து இல்ல இல்ல அது அதாவது இல்ல, குர்ஆன்ல வந்து தெளிவா இருக்கு, ஈசா நபி வந்து உயர்த்தப்பட்ட.
எளிமையான விஷயம். இவர் நிரூபிச்சிட்டாருன்னா நான் அங்க வந்துடுறேன், அவ்வளவுதான். இப்போ உழப்ப வேண்டிய விலையே இல்லை. இவர் யாரு என்னன்றது பார்க்க வேண்டிய அவசியமே எனக்கு இல்லை. நீங்க எனக்கு என்ன என் மேல அன்போட வந்தாரு, என்னோட அன்போட தானே வந்தாரு, அன்போட தான் பேசினாரு.
இப்பவும் அன்போட தான் இருக்கான்.
இப்பவும் சொல்றேன், இல்ல இல்ல இப்பவும் சொல்றேன், அதுல தெளிவான ஆதாரம் இதுக்கு மேல நான் நீங்க குர்ஆனை பூரா மாத்தி வச்சிருக்கீங்க.
இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி வச்சிருக்கிறேன். எனக்கு இந்த கேள்வி பேசுங்க. எங்க ஆதாரம் நீங்க? சரி எடுங்க எடுங்க.
குர்ஆனை பூரா தப்பான அர்த்தங்கள் எல்லாத்தையும் மாத்தி வச்சிருக்கீங்க, எல்லாத்தையும் தப்பு தப்பா அர்த்தம் வச்சுக்கிறீங்க.
இதுல நீங்க அந்த வசனம் எடுங்க, இருங்க. அந்த வசனம் எடுங்க, அந்த வசனம் எடுங்க, அந்த வசனம் எடுங்க, அந்த வசனம் கொடுங்க.
அப்போ நீங்க வந்து ஒட்டுமொத்த அதாவது உலக ஆதாயத்திற்காக உலக ஆதாயத்திற்காக வேண்டி உலக ஆதாயத்திற்காக வேண்டி எல்லாத்தையும் மாத்தி வச்சுக்கிறீங்க.
இதுல பார்ப்போம், பாத்துருவோமா? இதுல அவர் கொடுத்த வசனம் இதுல அதே மாதிரி இருக்குதா இல்ல வேற இருக்குதா நம்ம பாத்துருவோம். இன்னி முத்தவையா இதுக்கால ஈசபன மரியம்.
அப்போ ஒரு காஃபிரை வந்து நான் வந்து மகதிங்கிறீங்க, ஈசா மரியமுடைய மகங்கிறீங்க.
நீங்க இப்படியே உழப்பிக்கிட்டே போனீங்கன்னா ஒரு தீர்வு வராது.
இதெல்லாம் உழப்புறதுக்கு என்ன இருக்கு? நீங்க தெளிவு பெறணும், நீங்க தெளிவு பெறணும், நீங்க தெளிவு பெறணுங்கிறதுக்காக வேண்டியதே வந்திருக்கிறோம்.
நீங்க ஆதாரம் வந்து நம்ம சந்திக்கலாம், எப்ப வேணா சந்திக்கலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீங்க வச்சிருந்த குர்ஆன்ல உங்க நீங்க சொல்ற கொள்கைக்கு எதிராக அது வந்து தீர்ப்பு சொல்லுது திருக்குர்ஆன்.
நீங்க நான் ஒரு இடத்த முடிவு செய்வோம், அந்த இடத்துக்கு நீங்க வாங்க. உங்கள ஆகப்பெரிய அறிஞர் இருப்பார்ல, ஆகப்பெரிய அறிஞர்னு வச்சிருப்பீங்கல்ல, அந்த அறிஞரோட வாங்க ஒரு இடத்துல.
அவ்வளோ அவ்வளோ பெரிய விஷயம் நீங்க கொண்டு போக அவசியம் இல்லை. இந்த இடத்துல ஒரு நிமிஷத்துல ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோட இருக்காங்கன்னு ஏதாவது ஒரு திருக்குர்ஆன் வசனம் எனக்கு கொடுத்தீங்கன்னா உங்க கூட வந்துடுறேன்னு நான் சொல்றேன் இல்லைங்களா?
அப்ப நீங்க குர்ஆனை சரியா படிக்கல, இல்ல இல்ல நீங்க குர்ஆன் நீங்க குர்ஆன் அதாவது குர்ஆன்
நீங்க என்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க, நான் உங்க கூட வந்துடுறேன் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க வந்து அது
அதாவது நீங்க இப்ப என்ன சொல்ற ஆதாரங்கள் குர்ஆன்ல தெளிவா இருக்குது. ஏன்னா இன்னி முத்த வஃபீக வராஃபியூக்க இலைய அப்படிங்கிற அந்த வார்த்தை வஃபாத்தை தருவில்லைங்க, கைப்பற்றுவது கைப்பற்றுவது உயிரோடு.
அதுதான் அதுதான் தெளிவா இருக்குது. அஹ் வஃபாத்தை தருவேன், அதற்கு பிறகு உன்னை வந்து உயர்த்தி கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டான். அப்படி எங்கேயும் இல்லை.
அப்ப உயிரோடு இருக்கிறதுனாலதான் அவங்க கியாமத்தினாலுடைய நெருக்கத்துல மேல இருந்து இந்த உம்மத்தை முகமதியாவுடைய ஒரு ஆளா என்ன செய்யறாங்க, அல்லாஹ் இறக்குறான்.
உயிரோட கைப்பற்றுவன் திருக்குர்ஆன்ல இல்ல. திருக்குர்ஆன்ல குர்ஆன்ல நீங்க எவ்வளவோ பேசினாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா குர்ஆன் நீங்க பேசுறதுக்கு ஆப்போசிட்டா இருக்கு.
ஏன்னா அதனால இந்த குரானை உங்களுக்கு கொடுக்க வந்தேன். இது தெளிவாக எல்லாமே இருக்குது. அப்ப இந்த குரான் தர்ஜுமால இந்த குரானை நல்லா படிச்சு நீங்க ஹிதாயத்தை பெறணும்.
தாராளமா. ஜஸாக்கல்லா, ஜஸாக்குமுல்லா, ஜஸாக்குமுல்லா, ஜஸாக்குமுல்லா.
அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்கணும். நீங்க களிமா சொல்லணும் அப்படின்னு நமக்கு ஆசை.
நமக்கும் ஹிதாயத் கொடுக்கணும். நீங்க சொல்லுங்க, ஹிதாயத்து ஹிதாயத்து நம்ம ரெண்டு பேருக்குமே, நம்ம ரெண்டு பேருக்குமே ஹிதாயத் அல்லாஹ் கொடுக்கணும்னு துவா செய்யுங்க.
நீங்க களிமா சொல்லணும் நமக்கு ஆசை. ரைட்டு, அது ரைட்டு. எனக்கு நீங்க துவா செய்யுங்க, எனக்கு துவா செய்யுங்க.
இந்த வார்த்தை சொல்லுங்க. நான் உங்களுக்காக நான் துவா செய்யறேன்.
ஆமா, அதனால வந்து நீங்க வந்து வெளிப்படையாக வெளிப்படையாக ஒரு நிலைப்பாடுல இருக்கிற இவர் நபியான்னு கேட்டா அதிலே குழப்பறீங்க, இல்லைங்கிறீங்க, மகுதிங்கிறீங்க.
ரஃபீக் சாஹிப், ரஃபீக் சாஹிபுக்காகவும் நான் துவா செய்யறேன். ம். ஒரே ஒரே விஷயம்தான்.
அப்ப அதுக்கு பின்னாடி இப்னு மரியம்ங்கிறீங்க.
அ- அந்த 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 விஷயம் எல்லாத்தையும் நான் ஒதுக்கிட்டு வந்துடுறேன்.
நீங்க சொன்னதுல ஏதாச்சும் ஒரு தெளிவு இருக்கா சொல்லு.
நான் நான் அந்த விஷயம் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு நான் உங்ககிட்ட வந்துடுறேன்.
சரி, ஒதுக்கிட்டேன்னு சொல்றீங்க.
நான் ஒதுக்கிட்டு வரேன். எனக்கு வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் உயிரோட வானத்துல இருக்காங்களா, திருக்குர்ஆன்ல இருந்து எனக்கு சொல்லுங்க.
நான் என்ன கேட்கிறேன், ஈசா நபி குறித்து இல்ல, ஈசா நபி குறித்து
ஏங்க, அவங்க நபியா? அவங்க நபியா?
இந்த டாபிக்கே வேணாம்னு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றேன்
அவர் பேர் என்னங்க?
இல்ல இல்ல, அதாவது என்னன்னு கேட்டா நீங்க அப்படிதானே இருக்கிறீங்க,
இல்லைங்களா?
ஈசா நபியை
நான் சொல்லுங்க,
அந்த
பத்தி
தெளிவுக்கு தெளிவா
நிலைப்பாட்டுல தானே இருக்கிறீங்க.
பேசுறதுக்கு நான் என்ன சொல்றேன், இங்க பாருங்க.
சொல்றேன். இந்த டாபிக்கே வேணாம் அப்படின்னு சொல்லி நான் வந்துடுறேன் உங்க கூட.
இல்ல, இவர் பேர் என்ன?
எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு ஷஹாபுதீன்.
ஷஹப். ஈசா நபியை பத்தி பேசுறதுக்கு நமக்கு என்ன வேலை இருக்கு? அல்லாஹ் குரான்ல சொல்லிட்டான். குரான் வந்த பின்னாடி இந்த தௌராத்து, இன்ஜீலு, ஜபூரு எல்லாத்துடைய சட்டங்களும் முடிஞ்சு போச்சு.
ம். ஒரு முக்கிய
அதே மாதிரி நபிசா அலிஸ்லாம் அவங்க வந்துட்டா நபிசா என்ன சொன்னாங்க?
ம்.
லவ்கான ஹையன் மூசா லத்தபாணி, மூசா என்னுடைய சகோதரர் மூசா இப்போ உயிரோடு இருந்தாலும் அவர் என்னைத்தான் பின்பற்ற வேண்டும்.
ம். என்னை பின்பற்ற பின்பற்ற வேணும். ஆமா,
அப்ப என்ன அர்த்தம்? தெளிவா புரியுதா? அப்ப அவங்க தான் கடைசி நபி, தெளிவாயிருச்சு.
அது கரெக்டு, எந்த மாற்றமும் இல்லை. அது இவங்களும் சொல்றாங்க. நான் இங்க எவ்வளவு தெளிவா போட்டிருக்காங்க பாருங்க.
ஈசா நபி பத்தி சர்ச்சைக்கு என்ன வேலை இருக்கு?
இங்க எவ்வளவு தெளிவா போட்டிருக்காங்க பாருங்க. சொல்றாங்க, நம் தலைவரும் எஜமானரும் நபிமார்கள் பெருமை அவரை நான் ஏற்றுக்கொள்ள எனக்கு இந்த அந்தஸ்தே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரைட்டுங்க. ஈசா நபி எங்க, அதாவது கடைசியா சொல்றேன், இவர் வந்து மிர்சா மஸ்ரூர் அகமது சாஹிப், அவர் பேர் முழு பேரு இவர்.
இவர் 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 தான் மிர்சா மஸ்ரூர். அவர் மிர்சா இப்போ இப்போ இருக்க
இவர் வந்து இப்போ இமாமா? ஆ சரி,
இப்ப நாலாவது ஹலீஃபா அவங்க,
ஹலீஃபா, எங்களுடைய அஞ்சாவது அஞ்சாவது ஹலீஃபா.
ரைட். ஆக மொத்தத்துல இவர் ஏதோ வந்து இந்த மிர்சா குலாம் வந்து உலக ஆதாயத்திற்கு ஏதோ செஞ்சுட்டு போயிட்டாரு.
அஞ்சாவது ஹலீஃபா.
உங்க நம் உங்க எண் கொடுங்க.
ஆனா நீங்க பலிகடை ஆயிராதீங்க, நீங்க களிமா சொல்லணும்.
இந்தாங்க இந்தாங்க, இது என்னுடைய நம்பரு. என்னுடைய கான்டாக்ட் ஜஸாக்கல்லா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை,
உங்களுடைய தொடர்பு நம்பர் என்கிட்ட கொடுங்க. நம்ம வந்து கருத்து கருத்து பரிமாற்றம் செய்வோம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என் நம்பரை கூட எழுதிக்கங்க.
இல்ல,
கருத்து பரிமாணம் நீங்க ஹிதாயத்தை பெறணுங்கிற ஒரே ஒரு நோக்கத்துல அபாவில் வந்திருக்கேன்.
அதுக்கு தான் அதுக்கு தான் வந்திருக்கேன்.
ஆமா, அதனால நீங்க களிமா சொல்லணும். ஆமா, அதனால வந்து அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்தை தரட்டும்.
கண்டிப்பா நான் இப்போ உங்க முன்னாடியே கண்டிப்பா சொல்றேன்.
ஆமா, களிமா சொல்லணும்.
லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது.
நீங்க ஷஹாபுதீன் வந்து அவருக்கு வந்து அல்லாஹ் நிரந்தரமான சொர்க்கத்தை கொடுக்கணும்னு சொல்லி துவா செஞ்சு நான் வந்திருக்கிறேன்.
ஆமீன், ஆமீன். ரஃபீக் சாஹிபுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் இவங்க சகோதரர் இவங்களுக்கும் அல்லாஹ் வந்து நேர்வழி, எல்லாருக்கும் நேர்வழியை வழங்கணும்.
ஆமா, கொடுக்கட்டும், ரைட்டு. நான் என்ன சொன்னேன், ஒரு தெளிவு இல்லாம தெளிவு இல்லாம இஸ்லாத்துக்குள் இருந்து கொண்டே ஒரு குழப்பத்தில் இருக்காதீங்க, அதுக்காக சொல்ல வந்தேன்.
அவனுடைய திருப்தியான வழியில செல்ல நம்பர் சொல்லுங்க, number.
Triple nine four three.